Hear real-world information instantly. News Global Library.
Global லைப்ரரியின் விசேட செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மறுபடியும் பதட்டம் பற்றி சர்வதேச செய்திகள் வைரலாகி வருகின்றது. இஸ்ரேல் நேற்று முந்தைய நாள் சிரியா தலைநகரத்தில் வான்வழி தாக்குதல் மேற்கொண்ட பிறகு சிரியாவுக்குள் மிதமான போக்கை கடைபிடித்து வந்த இடைக்கால பிரதமர் அகமது சாரா ஜுலானி கூட தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக கிளம்பிவிட்டார். அதாவது தான் போருக்கு பயந்தவன் அல்ல, தொடர்ந்து சிரியா யுத்தத்தால் பாதிக்கப்படுவதை விரும்புவன் அல்ல என்றும் அதற்காகவே தான் அமைதியை கடைபிடிப்பதாக குறிப்பிட்ட அவர், இஸ்ரேலின் வரம்பு மீறுதல் சிரியாவின் இறைமையை பாதிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என குறிப்பிட்ட அவர், தான் ஈரானோடு சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு தள்ளப்படுவதாக கருத்து குறிப்பிட்டுள்ளார். ஈரானோ எதிரியின் அட்டகாசம் எல்லை கடந்து வருகின்றது, சிரியா தலைநகரம் தாக்கப்பட்டது வெளிப்படையான அத்துமீறல், எனவே எமது ஈரானிய ராணுவம் தானும் தற்போது தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது, எதிரியை எந்த நேரமும் தாக்குவதற்கு தயாராக உள்ளோம், சிரியா எம்மிடம் ஆதரவு கோரினால் ஈரான் முழுமையாக ஆதரவு வழங்க தயாராக உள்ளது, இஸ்ரேலுக்கு மீண்டும் மீண்டும் எச்சரிக்கின்றோம் என்று ஈரானிய ஐஆர்ஜிசி உயர்பீடமும் ஈரானின் ஆன்மீக தலைவருமான அலி குமைனி இன்று கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் இது பற்றி துருக்கிய ஜனாதிபதி குறிப்பிடும்போது, இஸ்ரேல் இரத்தவெறி கொண்ட பயங்கரவாத நாடு, சிரியாவை தாக்குவதற்கு ட்ரூஸ் என்ற சமூகத்தை சாட்டுப்போக்காக பயன்படுத்துவதாக துருக்கிய ஜனாதிபதி எர்டோகன் குறிப்பிட்டார். மேலும் அவர் குறிப்பிடும்போது, இஸ்ரேலை தடுத்து நிறுத்தாவிட்டால் முழு பிராந்தியத்தையும் இந்த இஸ்ரேல் அழித்துவிடும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது என்று அவர் குறிப்பிட்டார். இந்த அர்டோகனை பொறுத்தவரையில் இவ்வாறு ஆழமான கருத்துக்களை குறிப்பிட்டு அறிக்கை விடுத்துவிட்டு அவரின் வேலையை பார்த்துவிட்டு அவர் சென்று விடுவார். அதுபோலவே மேற்கூறியவாறு கருத்துக்களை கூறி கண்டன அறிக்கை வெளியிட்டு இந்த அர்டோகன் மேடையை விட்டு கிளம்பிச் சென்ற காட்சியை காணக்கூடியதாக இருந்தது. மேலும் இன்று இஸ்ரேலிய சிரிய எல்லையில் இஸ்ரேலிலிருந்து ஆயுதங்கள் வழங்கப்பட்ட ட்ரூஸ் படையொன்றை இஸ்ரேலின் உள்ளே இருந்து சிரியாவுக்குள் இஸ்ரேலினால் அனுப்பப்பட்ட காட்சி தற்போது ஊடகங்களில் வெளிவந்து வைரலாகி வருகிறது. இந்த காட்சியின் மூலம் புலப்படுவது என்னவென்றால், இஸ்ரேல் மிக கச்சிதமாக ட்ரூஸ் சமூகத்தை வைத்து சிரியாவின் அரைவாசி பகுதியை தற்போது தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து வருகிறது. ஆனால் இப்போதைய நிலைமையில் ஈரான் கடினமான எச்சரிக்கை வெளியிட்டதால் இஸ்ரேல் சற்று பின்னோக்கி வைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. ஆனால் ட்ரூஸ் சமூகத்தை பயன்படுத்தி சிரியாவை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை இஸ்ரேல் செய்யும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இதற்கிடையில் அற்புதம் என கூறக்கூடிய கருத்துக்களை ஜோர்தான் குறிப்பிட்டுள்ளது. அதாவது எகிப்து இஸ்ரேலை தாக்கினால் நாங்களும் எகிப்தோடு சேர்ந்து கொள்வோம் என்ற கருத்தை ஜோர்தான் வெளியிட்டுள்ளது.
தற்போது சிரியாவில் பெடோவின் பழங்குடிகள் ட்ரூஸ் சமூகத்தை தாக்கி வருகிறது. அதாவது பெடோயின் என்பது அரேபிய பாலைவனங்களில் வாழும் ஆதிவாசி சமூகம். ஒவ்வொரு பிரதேசங்களிலும் ஆதிவாசிகள் இருப்பது போல அரேபியாவில் பெடோயின் கொர்கீஸ் போன்றவர்கள் காணப்படுகின்றார்கள். இவர்களுக்கும் மதம் மாறிய டூஸ் பிரிவுக்கும் சிரியாவில் சண்டை மூன்று உள்ளது. இந்த பெடோயின் வாசிகள் மற்றும் ட்ரூஸ் சமூகம் பயன்படுத்தும் உயர்ந்த விலையில் உள்ள ஆயுதங்கள் எல்லாம் இருவருக்கும் யார் கொடுத்தது என்ற ஒரு கேள்வி எழும்புகின்றது. சென்ற வாரம் அமெரிக்காவின் முன்னாள் உறுப்பினர் குறிப்பிட்ட கருத்து இந்த இடத்தில் ஞாபகப்படுத்தத்தக்கது. அதாவது இந்த உலகத்தில் நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் இந்த அமெரிக்கா தான். இந்த அமெரிக்கா உலகத்தில் உள்ள சிறு சிறு ஆயுத படைகளை உருவாக்கி பயிற்சிகள் வழங்கி பூமியின் பல பாகங்களில் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தோற்றுவிக்கிறது. இதன் மூலம் ஒவ்வொரு அரசாங்கமும் விரும்பியோ விரும்பாமலோ ஆயுத கொள்வனவு செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். இதன் மூலம் அமெரிக்காவுக்கு ஆயுத விற்பனையால் அதிக வருமானம் கிடைக்கின்றது. மேலும் உலகில் இராணுவ பலம் இழந்த அரசாங்கங்கள் இறுதியாக அமெரிக்காவின் உதவியை நாடும்போது பாதுகாப்பு என்ற பெயரில் அமெரிக்கா ஏதோ ஒரு வகையில் குறித்த நாட்டை தனது ஆதிக்கத்தின் கீழ் வைத்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் அவர் குறிப்பிடும்போது உலகில் உள்ள எந்த ஆயுத குழுக்களும் பெரும் பணக்காரர்களால் தோற்றுவிக்கப்பட்டது அல்ல. அதில் போராடுபவர்களை பார்த்தால் எங்கே ஒரு குக்கிராமத்தில் பிறந்த மனிதர்கள்தான். இந்த குக்கிராம வாசிகளுக்கு எப்படி பல மில்லியன் டாலர் பெறுமதியான ஆயுதங்கள் அவர்களுக்கு கிடைக்கின்றது என்று சிந்தித்து பாருங்கள். ஒரு சாதாரண துப்பாக்கியே பல ஆயிரம் டாலர்கள், அவற்றுக்கு பாவிக்கின்ற துப்பாக்கி ரவைகளும் பல நூறு டாலர்கள். இது எல்லாம் எப்படி இவர்களின் கையில் கிடைக்கின்றது? இதை அவர்கள் பணம் கொடுத்து கொள்வனவு செய்கின்றார்கள் இல்லையே? இதற்கு பின்னால் வேறு ஒரு சக்தி உள்ளது. அந்த சக்திதான் இந்த மேற்கத்திய அமெரிக்க சக்திகள். இந்த அமெரிக்கா இருக்கும் வரை, அமெரிக்காவின் கொள்கை மாறும் வரை, மாற்றப்படும் வரை உலகில் அமைதி ஏற்படுவது சாத்தியமே இல்லை என்று அவர் பேட்டியில் குறிப்பிட்ட விடயம் எஸ்தலங்களில் வைரலான விடயமாக காணப்பட்டது. சரி நேயர்களே, இது குளோபல் லைப்ரரியின் செய்தி தொகுப்பு. மறுபடியும் சந்திப்போம். நன்றி.